Hi friends, welcome to G P Samayal. இன்றைக்கி பால் கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் மூணு கப் அரிசி மாவு, ஒரு கப் சர்க்கரை, அரை லிட்டர் பால், பாதாம், பிஸ்தா, முந்திரி, உப்பு கொஞ்சோண்டு, துருவிய தேங்காய் ரெண்டு கப்பு எடுத்து வச்சுருக்கோம். இவ்வளோதான் தேவை. மாவு பிசைகிறதுக்கு சுடு தண்ணி வச்சுக்கலாம். மாவு போட்டு எல்லாம் விரவி வச்சுக்கலாம். உப்பு கொஞ்சோண்டு, சர்க்கரை ஒரு ரெண்டு ஸ்பூன், துருவிய தேங்காய் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் விரவி விடலாம். சுடு தண்ணி ஊற்றி சூடாக இருக்கிறதுனால கரண்டிலே கொஞ்சம் கிண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் கையால் பிசைஞ்சுக்கலாம். ஈர துணி போட்டு நல்லா எல்லாம் உருண்டை பிடிச்சிட்டு இந்த மாதிரி எல்லாம் உருண்டை பிடிச்சிட்டு அப்புறம் அந்த துணியை போட்டு மூடி வச்சுக்கலாம். தேங்காய் பால் எடுத்துக்கலாம். மிக்சியில் அரைச்சி தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு வாட்டி அரைக்கிற தேங்காய் பால் நல்லா கெட்டியாக எடுத்து தனியாக வச்சுக்கணும். திரும்ப இன்னொரு வாட்டி போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். ரெண்டாவது தேங்காய் பால் எடுக்கிறதுல கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். அது ஒரு கப்புனா இது ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும்.
முந்திரியை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, கொஞ்சமாக தேங்காய் பால் தண்ணியை ஊற்றி அரைச்சி அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் பால்லே ஃபஸ்ட்டு எடுத்து தேங்காய் பாலில் ஊற்றி கலக்கிக்கலாம். அரிசி மாவு, கொஞ்சமாக உப்பு, சர்க்கரை கொஞ்சோண்டு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பால் காய்ச்சி எடுத்துக்கலாம். பாலை இதில் ஊற்றி வச்சுக்கலாம். தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். ரெண்டாவது எடுத்த தேங்காய் பால் கொஞ்சம் தண்ணியானது, அதை ஃபஸ்ட்டு ஊற்றி தேங்காய் பால் நல்லா சூடு ஏறினோடனே அடுத்து காய்ச்சின பாக்கெட் பால் நல்லா கொதித்த உடனே பச்சரிசி மாவும் சர்க்கரை உப்பு கொஞ்சோண்டு சேர்த்து தான் உள்ளே கலந்துக்கலாம். கலந்து கட்டி விடாமல் கட்டி விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த உருண்டையை சேர்த்துக்கலாம். எல்லா உருண்டையும் பதினஞ்சு நிமிஷம் பால் கொழுக்கட்டை வெந்துடுச்சு. நம்ம சர்க்கரை போட்டுடலாம். பால் கொழுக்கட்டை நல்லா வெந்துடுச்சு. சர்க்கரையை போட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போ சர்க்கரை கரைஞ்சிருச்சு. கெட்டியான தேங்காய் பாலும் முந்திரி அரைச்சி உள்ளே சேர்த்துருக்கோம், அதையும் உள்ளே ஊற்றிக்கலாம்.
பால் கொழுக்கட்டை ரெடி. நம்ம இறக்கிடலாம். கொதிச்ச உடனே தேங்காய் பால் ஊற்றி கொதிச்ச உடனே இறக்கிட வேண்டியதுதான். பாதாம் பிஸ்தா பால் கொழுக்கட்டை ரெடி. இப்போ பாதாம் பிஸ்தாவை மேலே லைட்டாக தூவிக்கலாம். ஓகேவா? தூவியாச்சு. பால் கொழுக்கட்டை ரெடி. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இதுமாதிரி செஞ்சு நீங்களும் வீட்டில் சாப்பிடுங்க. ஓகேம்மா.